எங்களுக்கு பாதுகாப்பா நடத்தி கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட நாங்கள் அனுமதி பெற்றுக்கிறது. இப்போ உங்க ஆஸ்பத்திரியில வந்து நான் சேர்ந்திருக்கேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்புங்க. நீங்க வந்து ஏங்க வியாதியோட வந்து தப்பு, வியாதியோட வந்து தப்புன்னு சொல்லுவீங்க போல. பொதுமக்களுக்கு எதிர்கால திட்டங்களை எப்படி வந்து அறிவிக்கணும், என்னென்ன கல்வியை அறிவிக்கணும் அப்படிங்கிற ப்ரிப்பரேஷன்ல தான் இருப்பாரு ஒரு தலைவர். கூட்டத்துல வந்து யார் யார் எங்க நிக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறது தலைவருடைய பொறுப்பா? கரூர் எஸ்பியும் கரூர் கலெக்டரையும் ஏன் இது வந்து ரெஸ்பான்சிபிள் ஆக்கல, அவங்க ரெண்டு பேரும் எப்படி பொறுப்பற்றவர்களாக கருதுகிறீர்கள் அப்படின்னு வந்து உயர் நீதிமன்றத்துல கேள்வி கேட்டிருக்காங்க. போலீஸ் 500 பேரே வந்து கட்டுப்படுத்த முடியல, கட்சிக்காரன் 50 பேர் சேர்ந்து அதை வந்து எல்லாத்தையும் வந்து அப்படியே அமைதிப்படுத்திருங்கன்னு நாங்க சொன்னோம். அவங்க அமைதிப்படுத்தாம விட்டதுனாலதான் இப்படி ஒண்ணு நடந்து போச்சு அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டாரு. ஏங்க, அமைதிப்படுத்த வேண்டியது காவல்துறையுடைய வேலையா, அமைதிப்படுத்துறது கட்சிக்காரனுடைய வேலையா? இப்ப முடிவெடுக்க வேண்டியதுக்கு மூன்றாவது ஏஜென்சி தேவைப்பட்டுச்சு. சிபிஐக்கு ஏன் போச்சு அப்படின்னாவே போலீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாவே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
போலீசார் எஃப்ஐஆர் போட்டது.
அவங்க ஏங்க மேலதான் குற்றம் போட சாட்டுவாங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் 3 தலைமுறை முதலமைச்சர்களை பார்த்தவர், முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி, அரசியல் விமர்சகர் திரு Rajenthiraraja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்காங்க.
எப்படி சார் இருக்கீங்க? கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தை உறுப்பினர்களை வந்து மகாபலிபுரத்தில் வந்து விஜய் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. பெரியவர்கள் பேசும்போது மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா அதை தாண்டி அந்த கரூர் அந்த சம்பவத்துல வந்து விஜய் பேரும் ஆதவ் அர்ஜுனா பேரும் வழக்குல சேர்க்காம இருக்கிறதுக்கு காரணமே விஜய் எப்படியாவது பிஜேபி கிட்ட கூட்டணிக்கு வந்துடுவாரு அப்படிங்கிற ஒரு அழுத்தம் தான் காரணம். ஒருவேளை விஜய் கூட்டணிக்குள்ள வரல அப்படின்னா சிபிஐ விசாரணையில வந்து விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு கொண்டுட்டு வர்றதுக்கான திட்டமா அப்படிங்கிற விஷயங்கள் பொது வெளியில பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை பற்றி உங்களுக்கு பார்வை.
இப்போ வந்து இந்த காவல்துறை அதிகாரி அப்படிங்கிறதுனால தான் நீங்க என்கிட்ட கேட்குறீங்க. நான் சட்டப்பூர்வமாக தான் பேசுறேன்.
ஓகே.
இந்த சட்டப்பூர்வமா நீங்க வந்து விஜயையும் ஆதவ அர்ஜுனாவையும் எதுக்காக வந்து குற்றவாளி ஆக்கணும்னு சட்டப்படியா சொல்லுங்க பார்க்கலாம். சட்டப்படியா உங்களுக்கு பேசிக்கா சில சட்டம் தெரியும் இல்லையா? விஜய் எப்படி குற்றவாளியா வருவார்?
விஜய்க்காக கூடின கூட்டம் அது.
ஆமா,
விஜய் ஒரு தலைவர் அப்படின்னா தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த கட்டமைப்பு, அந்த பிஹேவியர்ஸ், அந்த ஆற்றல் தலைவருக்கான, அதாவது விஜய்க்கான பண்பா மாண்பா இருந்திருக்கணும் முதல் விஷயம். சரி, விஜய் பார்க்க வந்து கூட்டம் இப்படி 41 பேர் இறந்துட்டாங்க, 110 பேர் படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. விஜய் ஓடி ஒளியாம ஆன் ஸ்பாட்ல இருந்து விஜயகாந்த் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஆன் ஸ்பாட்ல நின்று வரிஞ்சு கட்டிட்டு களத்துல போயிருந்தா நான் விஜய் எடுத்து கத்தியால குத்திடுவாங்களா, இல்லை துப்பாக்கியில ஷூட் பண்ணிடுவாங்களா, இல்லை விஜய் அடிச்சிருவாங்களா? விஜய் மேல ஃபர்ஸ்ட் கை வைக்க முடியுமா? விஜய் ஏன் அந்த தலைவனுக்கான மாண்புல இருந்து தவறுனா? இவ்வளவு தூரம் ஓகே, தன்னை கைது பண்ணிடுவாங்க, தான் போனா பெரிய பிரச்சனை வந்துடும், பொதுமக்களே அடிச்சிருவாங்க, ஏதோ ஒரு பயத்துல விஜய் ஓடி ஒளிஞ்சிட்டார்ல. ஏன் 4 நாளைக்கு அப்புறம் வந்து விளக்கம் கொடுத்து ஒரு பேட்டி கொடுக்கணும்? அந்த பேட்டியில ஏன் ஒரு வீடியோ வெளியிட்டாரு? ஏன் அந்த வீடியோல ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கல? ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கல?
அதுக்கப்புறமும் மறுபடியும் ஒரு மாசம் அந்த 30 நாள், அந்த 30 நாள் அந்த தவசம் சொல்லுவாங்க, அது கழிச்சுட்டு ஏன் இப்ப மறுபடியும் வந்து பாதிக்கப்பட்டவங்களை களத்துல போய் அவங்க வீட்டுக்கே போய் அவங்க சந்திக்காம, விஜய் தான் வீட்லயே அழைச்சி பேசாம ஏன் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் இறங்கலாம்? இது என்ன 5 ஸ்டார் ஹோட்டல்ல இறங்கல் எனக்கு புரியவே இல்லை. ஸோ எந்த விஷயத்திலையுமே அதாவது விஜய் ஒரு தலைவனுக்கான மாண்போட நடக்கலைங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல முதல் நாள் பிஜேபியிலேருந்து, அதாவது டெல்லியிலேருந்து 2 மத்திய அமைச்சர்கள் உடனே ஒடியாரதும், மறுநாள் 8 அந்த மத்திய ஆய்வுக்குழு வந்து விசாரணை நடத்துறதுன்னு பார்த்தா விஜயை சேஃப்கார்ட் பண்றாங்களோங்கிற இது. அப்ப விஜய் மீது எஃப்ஐஆர், விஜய் பேரை எஃப்ஐஆர் சேர்த்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் 2 அமைச்சர்களும் மத்திய பாதுகாப்பு குழுவும் வந்து அந்த மத்திய ஆய்வு குழுவும் வந்து அப்ப அடிச்சு பிடிச்சி சென்னை கொடியாந்தாங்களா, அது TamilNadu கொடியாந்தாங்களா? அது ஒரு வெளிப்பாடு தான். விஜய் பேரையும் ஆதவ் அர்ஜுனா பேரையும் எஃப்ஐஆர்ல சேர்க்கலையா? ஒருவேளை சிபிஐ விசாரணையில கூட்டணிக்கு வரலன்னா விசாரணையை சிபிஐ வச்சு கூட்டணிக்குள்ள முடிச்சு போடக்கூடிய ஒரு திட்டமா அப்படின்னு நான் பேசல, நான் கேட்கல.
இல்ல நீங்க வந்து பொது வழி இல்ல பொது வழியில பேசுற கிட்டத்தட்ட ஒரு 100 தலைவர்களுடைய கருத்தை கன்சல்டேட் பண்ணி ஒரே கேள்வியை கேட்டுட்டீங்க.
பொதுவெளியில பேசப்படுது, கேட்கப்படுது, நான் முன்வைக்கிறேன்.
நீங்க கேள்வி கேட்கறத வல்லவர் அப்படின்னு எனக்கு தெரியும். இதுல வந்து என்ன விஷயம், பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த சம்பவத்தை வந்து ரெவ்யூ பண்ணி உண்மை நிலவரத்தை பக்கசார்பு இல்லாம நம்ம வந்து பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை ஊடகத்துக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த ஊடக தர்மத்தின் அடிப்படையில நான் பேசுறேன். அதுல வந்து என்னன்னா, அரசியல் கட்சி தலைவர்கள் கூடுகின்ற கூட்டத்துல பல்வேறு நிகழ்வுகள்ல வந்து அசம்பாவிதத்தை உண்டாக்கிட்டாங்கன்னா இப்போ ராஜீவ்காந்தி வழக்குல பாத்தீங்கன்னா சதி செயல் செய்யறதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்தாங்க. அவர் ஒரு எதிரி இருந்தார். எதிரி குண்டு வெடிச்சிட்டு செத்து போயிட்டாரு. எதிரி தானு குண்டு வெடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க. சிவராசன் கைட் பண்ணாரு, இதுதான் கூட்டம்னு கண்டுபிடிச்சாச்சு. அதுலயே 16 பேர் தான் மரணம்.
அது பாம் பிளாஸ்ட்.
Bomb blast.
இது மக்கள் அலை.
இது மக்கள் அலை, மக்கள் அலை, மக்கள் அலை.
கடலில் எல்லா மக்களும் பார்த்துருப்பாங்க. ஆனா மக்கள் அலையில ஒரு பேரிழப்ப சமீப காலமா இந்தியா பார்த்துக்கிட்டு இருக்கு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் கூட்டத்துல நெரிசல்ல ஏற்படுகிற பொழுது, அரசியல் கூட்டத்துல, அரசியல் கட்சி தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் நடக்கிற பொழுது மக்கள் நெருக்கடியில செத்த எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து 41 அப்படிங்கிறது வந்து தமிழக வரலாற்றுல, தென்னிந்திய வரலாற்றுல இதுதான் முதல் முறை அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஆமா சார்.
எஸ். அப்ப இது யாருமே எதிர்பாராது. இப்போ அன்பில் மகேஷ் வந்து அங்க தஞ்சாவூர் பக்கத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏய், இந்த மாதிரி ஒன்று ஆகி போச்சுப்பா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே காரை வந்து அன்பிலுக்கு போகாம நேராக கரூருக்கு நான் திருப்பிட்டேன். நான் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் போய் பார்த்து மகிழ்ந்த, படிச்சு இன்ஜினியர் ஆவாங்கடா, கலெக்டர் ஆவாங்கடான்னு சொல்லி சொல்லி வளர்த்த குழந்தைங்க உயிர் பிரிந்ததை பார்க்கும்போது எனக்கு கட்டுக்கடங்காத அளவுக்கு உணர்ச்சி பெருக்கெடுத்து நான் அழுதுட்டேன், இதை போய் சிலர் கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்னு. அப்ப அன்பில் மகேஷ் அழுதது பொய்ன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுல நான் உடன்படுறேன்.
உடனே
ஏன்னா ஆண்களுடைய அன்பு அப்படிதான் வெளிப்படும்.
அப்படிதான் நான் வந்து ரொம்ப அன்பில் மகேஷ் இல்ல, அன்பில் மகேஷோடைய அழுகையை வந்து நான் ரொம்ப ரெகக்னைஸ் பண்ணேன்.
எஸ், அன்பில் மகேஷ் அழுதது பொய் கிடையாது, நாடகம் கிடையாது, ட்ரூலி உண்மை.
ஒரு மனிதனா, ஒரு தனி மனிதனா வந்து அவன் மந்திரிக்கிறதே மறந்துட்டான்.
நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார். ஆண்களுக்கு அழ தெரியாது சார். அது அமைச்சரா இருந்தானா எம்எல்ஏவா இருந்தானே சார்.
எஸ்
ஆண்களுக்கு அன்பை வெளிக்காட்ட தெரியாது, அளவும் தெரியாது.
எஸ்
ஏதோ அந்த நேரத்துல தோன்றதா அவங்க அது ஃப்ளோல இயற்கையா ஒரு விஷயம் அவர் அழுதுட்டார், அவ்வளவுதான்.
அதுதான்
அது அவருக்கு நாடகம் அப்படின்னா துள்ளாத மனம் துள்ளு படத்துல வந்து விஜய்க்கு தான் பாத்ரூம்ல போய் அழுக தெரியாதுன்னு கடுமையான விமர்சனம் வந்துச்சு. விஜய்க்கு நடிக்க தெரியுது, சிரிக்க வைக்க தெரியுது, ஆனா விஜய்க்கு அளவே தெரியல படத்துல. நிஜத்துல அதே தானே விஜய்க்கு படத்துல என்னவோ அதே தான் நிஜத்துல எல்லா ஆண்களுக்கும். அதுதான் அன்பில் மகேஷுக்கும்.
அன்பில் மகேஷ் அன்னைக்கு வந்து அவ்வளவு கடுமையான அழுகையை வந்து அவர் வெளிப்படுத்தினாரு. அது வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
எஸ்,
அதையே இந்த ஊடகம் வந்து சிலர் வந்து நடிப்பானெல்லாம் விமர்சனப்படுத்தினாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனமாக நான் கருதுறேன்.
தரம் தாழ்ந்த ஒரு ஆணுடைய சக ஆணுடைய உளவியல் தெரியாத, ஒரு சக ஆண்களை மதிக்க தெரியாத, சக ஆண்களோட குணாதிசயங்கள் தெரியாத, ஏதோ இஷ்டம் போல ஏதோ ஏனோதானோ அப்படின்னு வாழக்கூடிய மனநிலை கொண்டவர்களுடைய பதில் அந்த வார்த்தைகள்.
உளவில் தெரியாது. எஸ், இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்ல போனா, விஜய் அந்த கூட்டத்துக்கு வருகை தரும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் இரங்கல் தெரிவிக்கிற போது ஒரு 3 நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ இருக்குங்களா, அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொதுமக்கள் வந்து அளவற்ற அன்பு பாசம் என் மேல வச்சிருக்கிறதுனால நான் எதிர்பார்க்கறத விட அதிகமாக கூட்டம் வந்ததுங்க. நாமக்கல் கூட்டத்தில் வந்து சொல்றாரு, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், பயணம் பண்ணலாம், அந்த கட்சியோட கொஞ்சம் கூட்டணியில போலாமா, இல்லை இந்த கட்சியோட பயணம் பண்ணா சரியா வருமானா நான் நினைச்சேன். இத்தோட பேர் வந்திருக்கீங்களா என்னை பார்க்க, இவ்வளவு அன்பா என் மேல, அப்படின்னா வந்து நம்ம அரசியல்ல இறங்கிடலாம் அப்படின்னு நாமக்கல்ல வந்தா சொல்றாரு. அப்ப இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் நம்மளை ரசிக்கும்னு கூட வந்து விஜய்க்கு எதிர்பார்ப்பு இல்லை. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே வந்து நான் வந்து மதுரையில நடந்த கூட்டத்திலையும் திருச்சியில் நடந்த கூட்டத்திலையும் அந்த கூட்டத்திலாம் வந்து எத்தனை பேர் மயக்கம் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் வந்து மருத்துவமனைக்கு போனாங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் என்ன செய்யறேன், கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களை கூப்பிட்டு முறைப்படி நீங்க போய் கரூர்ல இருக்கிற எஸ்பி கிட்ட நீங்க அனுமதி வாங்குங்க. நம்மளை பார்க்கிற மக்கள் எல்லாருமே வந்து நின்று பேசி என்னை பார்த்துட்டு போறதுக்கு வசதியான இடமா தேர்ந்தெடுங்க அப்படின்னு பொறுப்பை அவங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேங்கிறார்.
விஜய் ஒப்படைச்சிட்டேன்னு சொல்றாரு.
ஒப்படைச்சிடுறாரு.
அப்ப விஜய் நாமக்கல்லையோ அதுக்கு முன்னாடி அந்த திருச்சியா இருக்கட்டும், அரியலூர்ல இருக்கட்டும், அங்கெல்லாம் விஜயை பார்க்க வந்த கூட்டம் மயங்கி விழுந்தது விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு, தெரியுது.
ஆமா, இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது
எந்தெந்த ஊர்ல எத்தனை பேர் மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
சொல்லுங்க சார்.
விக்கிரவாண்டியில வந்து 4 பேர், அந்த வேல இருந்தது கணக்குல அந்த ஸ்பாட்ல விக்கிரவாண்டியில் 4, மதுரையில 6, மற்ற இடத்துல வந்து காயம்பட்டவர்கள் தான், காயம்பட்டவர்கள்.
6 பேர் சார் விக்கிரவாண்டி. அங்க ஸ்பாட்ல மட்டும். இல்ல, இந்த மாநாட்டுல 4 பேர் 6 பேர் சொல்றீங்களே, ஆன் ஸ்பாட் மாநாடு நடந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் சொல்றீங்க.
ஆமா ஆமா,
அந்த மாநாட்டுக்கு வர வழியில ஆக்சிடென்ட்ல இறந்தது அதெல்லாம் கணக்கு இருக்குல்ல சார்?
அதுதான் வந்து காயம்பட்டவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு கூட்டத்திலையுமே வந்து 10ல இருந்து 15 பேர் பக்கம் காயப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் விஜய் என்ன சொல்றாருன்னா,
விஜய் பிரச்சாரத்துக்கு போகும்போது அரியலூர்ல, திருச்சியில, நாமக்கல் எல்லாம் எத்தனை பேர் மயங்கி விழுந்தாங்க, அந்த டேட்டா இருக்கா சார்?
அடிபட்டோம். இப்போ அதாவது விஜய் வந்து மாநாட்டுக்கு போகிற பொழுது போகிற பொழுதே அடிபட்டுறாங்க அப்படின்னா அவர் சொல்றாரு. விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். என்ன சொல்றாருன்னா, அறிக்கையை வெளியிட்டார். என்ன சொல்றாரு, என்னை பார்க்கறதுக்கு நீங்க வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வர வேண்டாம், ஏன்னா வயதானவர்கள் வர வேண்டாம், பிரெக்னன்ட் லேடிஸ் வர வேண்டாம், இது மாதிரிலாம் ஆட்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து முதல்ல அறிக்கை வெளியிட்டார். நியாயமா வெளியிட்டாரா இல்லையா? பொதுமக்கள் வந்து கட்டுக்கடங்காம வந்து கூடுறாங்க, அவருக்கே எண்ணிக்கை தெரியல. சரி, இதுல வந்து நமக்கு வந்து காவல்துறை பொறுத்த வரைக்கும், அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொன்றையுமே வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது யாரு? போலீஸ். எத்தனை பேர் காயம்பட்டாங்க, எத்தனை பேர் இறந்து போனாங்க, அதுல வந்து விக்கிரவாண்டியில் எத்தனை, மதுரையில் எத்தனை, திருச்சியில் எத்தனை, இவ்வளவு புள்ளி விவரங்களும் உங்ககிட்ட இருக்கு, அரசாங்கத்திட்ட இருக்கு. அரசாங்கம் வந்து கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க, எனக்கு தெரிஞ்சு கரூர்ல அன்னைக்கு காலையில் 5 மணி வந்து எனக்கு கரூர் பக்கத்துல அப்படிங்கிறதுனால அங்கிருந்து தகவல்கள் வந்துட்டே இருக்குது. காலையில 5 மணிக்கு முதல் நாள் நைட்டே வந்து படுத்துட்டான் சார், காலையில 5 மணிக்கே இவ்வளவு கூட்டம் வந்துருக்குது அப்படின்னு காலையில 10 மணி 8 மணிக்கெல்லாம் எனக்கு சார் தகவல் சொல்றாங்க. விஜய் 2 மணிக்கு சொல்றாங்க, 3 மணிக்கு சொல்றாங்க. இப்ப வந்து டென்ட் அடிச்சுங்க படுத்துருக்காங்க சார், பைத்தியம் முடிச்ச மாதிரி.
அப்புறம் ஏன் சார் மத்தியானம் 12 மணிக்கு கூட்டமே கூடல, நம்ம கொஞ்சம் லேட்டா வருவோங்கிற தகவலை ஏன் சார் அப்படி சொன்னாங்க?
யார் சொன்னாங்க? அபிஷியலா மட்டும் பேசுங்க. இதெல்லாம் வந்து இந்த ஊடகத்துல பேசுறவங்க பேச்செல்லாம் நம்ம
மத்தியானம் 12 மணிக்கு விஜய் வந்துருவான்னு புஷியானந்த் சொல்ற பேட்டி கொடுக்குறாரு.
புஸ்ஸி ஆனந்த் வந்து
தாவேக்காவுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்திலையும் போடுறாங்க. இப்ப 12 மணிக்கு வராம நைட்டு 7:15 வந்தாரு. இப்ப கூட்டம் கூடலை அப்படிங்கிறது தான் விஷயமா?
அதாவது புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தும் அந்த மாவட்ட பொறுப்பாளர் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க 2 பேருக்கு என்ன வேலை அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்தை வந்து கூட்டி, ஏன்னா பரப்புரைக்கு எங்கெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்களாம் வந்து விஜய் அதிவிரைவில் வந்து விடுவார். இது வந்து நீங்க தேர்தல் எந்த காலத்துல ஆரம்பிச்சு, எம்ஜிஆர் காலத்துல இருந்து, ஜெயலலிதா காலத்துல இருந்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னும் சில மொழியில் வந்து விடுவார், எனவே அங்காங்கே கூடியிருக்கிற பொதுமக்கள் அனைவரும் இங்க வந்து கூட்டம் நடக்கும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை எல்லா மேடைகளிலும் பேசுற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பேசிட்டு இருந்தார்.
அப்ப இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பேசி கூட்டத்தை கூட்டினவர் தானே பொறுப்பு.
ஆமா,
அப்ப புஷியானந்த் தானே கூட்டத்தை கூட்டியிருக்காரு.
இல்ல கூட்டம்
அது தொடர்ச்சியா ராஜ்பவன் கூட்டத்தை கூட்டியிருக்காருல்ல.
அதாவது நீங்க யானைக்கு அறனா குதிரை குருன்னு பேசாதீங்க.
இல்ல அப்ப கூட்டத்தை கூட்டினவங்க தான் பொறுப்புனா அவங்க பேரு ஏன் எஃப்ஐஆர், அவங்களையும் அரெஸ்ட் பண்ணல?
அதாவது கூட்டம் ஏங்க சார் கூட்டத்தை கூட்டணும் எப்படிங்க? கூட்டம் நடத்துறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டோம், எங்களுக்கு பாதுகாப்பா நடத்தி கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட நாங்கள் அனுமதி பெற்றுக்கிறது. இப்போ உங்க ஆஸ்பத்திரியில வந்து நான் சேர்ந்திருக்கேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்புங்க.
நீங்க வந்து ஏங்க வியாதியோட வந்து தப்பு, வியாதியோட வந்து தப்புன்னு சொல்லுவீங்க போட்டிருக்க.
போலீஸ் தான் தப்பா சார்?
சார், போலீஸ் தப்பு நான் சொல்ல வரல. அதாவது அரசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம போலீஸு, கலெக்டரு, அப்புறம் இபி ஆஃபீஸு, அப்புறமே வந்து ஃபயர் இன்ஜினு, இவங்கெல்லாம் தப்புன்னு நம்ம ஃபயர் சர்வீஸ் மட்டும் ஏற்கனவே வந்து அந்த உயரமாக போகிற ஏணியை வச்சுருந்தா எல்லாரையும் போய் உள்ளே இறங்கி இறங்கி தூக்கியிருக்க முடியும் அப்படின்னு ஃபயர் சர்வீஸ் மேலே சொல்றது நான் தயாராக இல்லை. இப்போ ஆம்புலன்ஸ்காரன் மட்டும் வந்து ஏற்கனவே வந்து கூட்டத்துக்குள்ளேயே இருந்திருந்தா அப்படியே தூக்கிட்டு போயிருக்கலாம். வேற இடத்துல இருந்து ஆம்புலன்ஸ்
கூட்டத்தோட ரெண்டு முனையில தான் ஆம்புலன்ஸே நின்றுச்சே சார். தாவிக்கா ஏற்பாடு பண்ண 7 ஆம்புலன்ஸ்
சார், தவெக ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் வந்துச்சா அல்லது திமுக ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் வந்துச்சா அப்படிங்கிறதுலே மிகப்பெரிய சர்ச்சை இருக்குது. இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட் வந்துடுவோம். விஜய் வந்து குற்றவாளி ஆக்கப்படுவாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் சொல்ல வந்தீங்க, அதுக்கு நம்ம போயிடுவோம். அதுல என்ன செஞ்சா விஜய் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்றாரு, நான் வந்து பொறுப்பாளர்கிட்ட போய் பொதுமக்கள் நமக்கு கூடுற கூட்டத்துக்கு எவ்வளவு பெரிய இடம் தேவைப்படுமோ அந்த இடத்த கேட்டு பெற்று வாருங்கள். அதான் அவருடைய. நீங்க இப்ப கூட வந்து விஜயோடைய வீடியோ போட்டு பாருங்க. நீங்க வந்து அது நமக்கு கூடுற கூட்டத்தை அளவுக்கு அந்த மக்கள் எல்லாம் வந்து வசதியா வந்து நின்று கேட்டுட்டு போற மாதிரி ஒரு இடத்தை தேர்வு செய்து நீங்க அனுமதி பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை போய் அவங்க வந்து கன்வே பண்ணிட்டாங்க, காவல்துறையில கன்வே பண்ணிட்டாங்க, கலெக்டர்கிட்ட கன்வே பண்ணிட்டாங்க.
கேட்டு
காவல்துறை அந்த இந்த
விஜய் தரப்பில் கேட்ட இடம் இதை விட குறுகலான இடம்னு சொல்றாங்க. அந்த சந்தை இருந்த பகுதி
நீங்க அதை பேசுனீங்கன்னு எனக்கு கரூர் வந்து ரொம்ப சொந்தக்காரங்க அதிகமா இருக்கிற ஊரு. லைட் ஹவுஸ் கார்னர் அப்படிங்கிறது வந்து 6 ரோடு பெரிய இடம். அந்த இடத்துல வந்து விஜய்க்கு கூடின கூட்டம் அத்தனை பேருமே நிக்கிறதுக்கு வசதியான கூட்டம். அதே மாதிரி அந்த சந்தை சொல்றாங்க இல்லையா, வாரச்சந்தை நடக்கிற இடம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு.
வாரச்சந்தை
அந்த இடத்துலயும் 6 ரோடு பிரியுது. அங்க வந்து இது வரைக்கும் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த
ரொம்ப குறுகலான பகுதின்னு சொல்றாங்களே,
திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் அத்தனை பேருமே மனோகரா ஹோட்டல் கிட்ட, மனோகரா ஹோட்டலுடைய மேனேஜர் ஓனர் தான் வந்து அதை நடத்துவாரு. அவர்கள் வந்து பாரம்பரியமா கூட்டம் நடத்துற இடம் லைட் ஹவுஸ் கார்னர் தான். இது வந்து இவருடைய கூட்டத்தை வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து இப்ப வளர்ந்து வர்றதுல வேலுசாமிபுரத்துல வந்து ஏற்கனவே வந்து எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி வந்து 2 நாளைக்கு முன்னாடி நடத்தி போயிருக்காரு, அதனால அந்த இடத்த உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. சரி, பழனிசாமிக்கு
அதனாலதான் நம்ம கொடுக்கணும்னு போலீஸ் சொன்னாங்களா? அதனால அந்த இடத்த எங்களுக்கு கொடுக்கணும்னு தாவே கேட்டாங்களா?
இவங்க சொல்றாங்க, இவங்க பேசுற கூட்டத்துல அவங்க அலாட் பண்றது உங்களுக்கு இந்த இடத்துல நாங்க அலாட் பண்றோம், அதெல்லாம் வந்து அது பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பெட்ரோல் பங்க் இருக்கிறதா, அப்ப அந்த பெட்ரோல் பங்க் இருக்கிறது லைட் ஹவுஸ்ல வந்து நான் சின்ன பையனா இருக்கிற போதுல இருந்து கூட்டம் நடந்திருக்குது. ஏன்னா நூத்துக்கணக்கான கூட்டங்கள் நடந்த இடம் தான் லைட் ஹவுஸ் கார்னர். லைட் ஹவுஸ்னு ஒரு சினிமா தியேட்டர் இருக்குது. அந்த சினிமா பார்க்கறதுக்கு மட்டுமே வந்து எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆயிட்டா சிவாஜி தீபாவளிக்கு பொங்கலுக்கு அவ்வளோ கூட்டம் வந்து அங்கே நிற்கும். லைட் ஹவுஸ்ல கூட்டம் கூடுவது இப்போ இல்லை, 25 ஆண்டுல சினிமா திரைப்படம் லைட் ஹவுஸ் சினிமா தியேட்டர் எப்போ தொடங்கினாங்களோ அப்போ காலத்துல வந்து கூட்டம் கூட்டமாய் வந்து கூடி பிரிகிற இடம் தான் வந்து லைட் ஹவுஸ். அந்த இடம் வந்து விஜய்க்கு கொடுக்கப்படவில்லை. நம்ம என்ன சொல்லலாம், இந்த இரண்டு இடங்களுமே வந்து போதுமான கொள்ளளவு இருந்த இடம் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரிந்த உண்மை. இதுதான் வந்து பொதுமக்களுக்கு நம்ம ஷேர் பண்ண முடியும். ஏன்னா கரூர் வந்து நான் வந்து சின்ன குழந்தையிலிருந்து அடிக்கடி விசிட் பண்ண ஒரு டவுன், எனக்கு டொபாகிராஃபி தெரியும்.
இதுல விஜய்க்கு பொறுப்பே இல்லை, அதனாலதான் விஜய் பேர் எஃப்ஐஆர்ல இல்லைங்கிற மாதிரி தான் பார்க்கணும்.
இல்ல, விஜய்க்கு வந்து எப்படி வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வராதுன்னா, விஜய் வந்து கூட்டத்துக்கு நம்ம எப்படி புறப்பட்டு போக போறோம், அங்க பொதுமக்கள்கிட்ட என்ன பேச போறோம், என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்கணும் அரசியல் ரீதியா, இப்போ என்னென்ன வந்து இப்ப நடக்கிற அரசுகள்லாம் வந்து என்னென்ன மாதிரியான திட்டங்களை நிறைவேற்றப்படவில்லை, பொதுமக்களுக்கு எதிர்கால திட்டங்களை எப்படி வந்து அறிவிக்கணும், என்னென்ன கல்வியை அறிவிக்கணும் அப்படிங்கிற ப்ரிப்பரேஷன்ல தான் இருப்பாரு ஒரு தலைவர். கூட்டத்துல வந்து யார் யார் எங்க நிக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறது தலைவருடைய பொறுப்பா?
ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியில அதிமுக கூட்டணியில விஜய் அங்கம் வகிக்காமல் அடுத்து அதன் தொடர்ச்சியாக சிபிஐ விசாரணையில வந்து கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் பொறுப்பு என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டால் இதை எப்படி எடுத்துக்கொள்வது, எப்படி பார்க்க?
முன் வைக்கலாம், ஆனா பின் வைக்க முடியாது. அதாவது அவர் குற்றவாளி ஆக்கவே முடியாது. ஏன்னா இதுதான் வந்து எஃப்ஐஆர். என்னங்க, எஃப்ஐஆர்ல வந்து என்ன சரத்து இருந்தா அதுல சேர்க்க முடியும் சேர்க்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
அந்த விஜய் கரூர் துயரத்துல என்ன அந்த எஃப்ஐஆர்ல என்ன சரத்து இருக்கு?
என்னங்க கரூர் தேர்தலில் வந்து அதாவது இதுல வந்து எஃப்ஐஆர் நம்பர், அதாவது FIR number 855/2025, Karur T1 town police station crime number. இதில் section 105, 105, 110, 125B, 223 and section 3 of Public Properties Damages Act. அப்படி இதில் வந்து அக்யூஸ்டாவே அவங்க கொண்டு வந்ததே யாரை கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? மதியழகன், கரூர் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி. ரெண்டு A2, A2னா Bussy Anand, state general secretary TVK. மூணாவது வந்து mister CD Nirmal Kumar, state joint secretary. இவங்க 3 பேர் தான் வந்து அக்யூஸ்டாவே கொண்டு வந்திருக்காங்க அவங்க. புரியுதா உங்களுக்கு?
இவங்க புஷியானதும் மற்றவங்களாம் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணாங்க.
இல்லை சார், இப்ப அக்யூஸ்டா இல்லை, நீங்க இந்த இடத்துல நில்லுங்க, நீங்க ஜம்ப் ஆகாதீங்க.
ஆனா அவங்களை அரெஸ்ட் பண்ணல.
கேள்விக்கு போத இந்த கேள்வி முடிங்க.
சொல்லுங்க.
கரூர்ல வந்து போடப்பட்ட எஃப்ஐஆர்ல குற்றவாளியை விஜய் வந்து குற்றவாளியை கொண்டு வரவே இல்லை.
மற்றும் அதர்ஸ் அப்படின்னு இருக்கேன்.
பட்டு மதர்ஸ்னா வந்து இந்த கூட்டம் ஏற்பாடு பண்றதுக்கு கூட நின்னவங்க.
சிபிஐ நினைச்சா அந்த மற்றும் அந்த அதர்ஸ் வந்து விஜய் பேரை சேர்க்க முடியாதா ஃபியூச்சர்ல, இன் ஃபியூச்சர்ல?
இதுக்கு சேர்க்க முடியவே முடியாது. சிபிஐ இல்ல, நீங்க இன்டர்நேஷனல் போலீஸ் கூட்டு வந்தாலும் விஜய் வந்து இந்த குற்றவாளியை சேர்க்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஒருவேளை எதிர்காலத்துல விஜயோட பெயர் சேர்க்கப்பட்டால் இந்த வீடியோவை எடுத்து போட்டு சொன்னீங்களே நான் என்னன்னு கேட்பேன்.
போடுங்க, நான் வந்து இதுக்கு பொறுப்பேற்கிறேங்க.
சரி சார், அப்படியே அடுத்த
ஏங்க, விஜய் வந்து இதை வந்து பொறுப்பாளி ஆக்க முடியாது.
சரி.
ஏன்னா அவர் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்துட்டார். அவருக்கு கொடுக்கப்பட்டது 3 to 10. அந்த 3 to 10 அவர் சாயந்தரம் 6 to 7 வந்துட்டார்.
எனக்கு என்ன புரியலன்னா, புஷியானந்த் உட்பட ஆதவ் அர்ஜுனா உட்பட இன்னும் சில பேர்லாம் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
யார் யாரு?
புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார்லாம் எனி டைம் கைது செய்யப்படலாம்னு சொன்னாங்க. இவங்க முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ண, அந்த மனு தாக்கல் பண்ணாங்க. இப்ப அந்த மனுவை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா கைது செய்யப்படவே இல்லை. இது என்ன விதமான ஒரு அரசியல் சூழ்ச்சி அல்லது என்ன விதமான ஒரு தந்திரம், போலீசாருடைய ராஜதந்திரம்?
இப்போ கரூர்ல போடுற எஃப்ஐஆர் இருக்கு பார்த்தீங்களா? இதுல வந்து ஸ்ட்ரெயிட்டாவே வந்து இவங்க 3 பேரையும் மற்றும் சிலர்னு போட்டு தவெக கட்சிக்காரர்களை அவங்க பொறுப்பாக்கியிருக்கிறாங்க. தவெக வந்து உயர்நீதிமன்றத்திலையும் சுப்ரீம் கோர்ட்லையும் வந்து நாங்க வந்து முறையா வந்து மனு கொடுத்து அனுமதி பெற்று நடத்தணும். எங்களுக்கு வந்து முறையான எங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த்து கூடுச்சோ அவ்வளோ ஸ்ட்ரென்த்துக்கு முறையான பாதுகாப்பு கூடியது அரசுடைய கடமை, கலெக்டருடைய கடமை. இப்போ வந்து நேற்று வந்து உயர்நீதிமன்றத்தில் ஸ்ரீவாஸ்தவா, மரியாதைக்குரிய நீதிபதி ஸ்ரீவாஸ்தவா அவருடைய அமர்வுல வந்து இது விசாரணைக்கு வந்திருக்குது. விசாரிக்க வரும்போது 8 வழக்குகள் வந்து விசாரணைக்கு வந்தது. அது 2 வழக்குகள் என்ன தெரியுமா வழக்கு தனியார் போட்டிருக்காங்க. அதில் வழக்கு தவெக போட்ட வழக்கு ஒன்று, மற்றொருவர் போட்ட வழக்கு. இந்த 2 வழக்குலையுமே வந்து கரூர் எஸ்பியும் கரூர் கலெக்டரையும் ஏன் இது வந்து ரெஸ்பான்சிபிள் ஆக்கலை, அவங்க 2 பேரும் எப்படி பொறுப்பற்றவர்களாக கருதுகிறீர்கள் அப்படின்னு வந்து உயர்நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ சிபிஐ நீதிமன்றம் இருக்கு பார்த்தீங்களா? சிபிஐ வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது என்ன பண்ணுச்சு? சும்மா வந்து விவரம் தெரியாம யாராவது போலீஸ் ஆஃபீஸர் பேசுறத மட்டும் கேட்டால் மட்டும்தான் இதுல ஓரளவு உண்மை புரியும். சும்மா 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 வந்து அதாவது இதுல வந்து செக்ஷன் 8, அதாவது இந்த Karur PS crime number,
அதனால சார் உங்ககிட்ட வந்திருக்கேன். CBI தன்னுடைய விசாரணை தொடங்கிட்டாங்க. அப்ப இந்த Karur விஷயத்துல அடுத்து
Karur PS crime number 855/2025 வந்து இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் அவர் தான் வந்து விசாரணை அதிகாரி. அவர் போட்ட எஃப்ஐஆர் படி வந்து இந்த தவெக கட்சிக்காரர்கள்ல மாவட்ட district secretary, state secretary, CD Nirmalkumar, joint secretary, இவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க மட்டும் சில, அவ்வளவுதான் வந்து எஃப்ஐஆர்லேயே போட்டிருக்காரு. இவர் என்ன சொல்றாரு, மணிவண்ணன் என்ன சொல்றாருன்னா, நான் மணிவண்ணன் இந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற என்ன கண்டென்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. முதல்ல தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கங்க. உங்களை புரிய வச்சா இந்த உலகத்தையே புரிய வச்ச மாதிரி ஆயிடும். திருப்பி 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 இப்படியே கேட்டு வந்து நீங்க வந்து குழப்பாதீங்க. நீங்க வந்து இன்னைக்கு நல்லா தெளிவாயிட்டு இனிமேல் வந்து இதை பற்றி யாருமே பேசக்கூடாது.
எஸ் சார், சொல்லுங்க சார்.
நான் சொல்றேன்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சுமார் 500 காவலர்கள் பாதுகாப்பு பணிக்கு நாங்கள் போட்டிருந்தோம். அப்ப என்ன செஞ்சிருக்காங்க, அவர்கள் மதியம் 12 மணிக்கு வர இருப்பதாக சொன்னதை தவிர கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. மாலை 6 மணிக்கெல்லாம் வந்து கூட்டம் அதிகமாக, மணிவண்ணனுடைய கண்டென்ட் வந்து மாலை 6 மணிக்கு கூட்டம் வந்து அலைமோத ஆரம்பிச்சிருச்சு, கூட்டம் கட்டுக்கடங்காம வந்துருச்சு. அப்போ வந்து என்ன செஞ்சிருக்கோம், கூட்ட நெரிசலாக எதிர்ப்பை அந்த மூச்சு திணறல், கொடுங்காயம், உயிர் சேதம் ஏற்படும் என்று தவெக கட்சியின் மாவட்ட செயலாளர் மதியழகனிடமும், தவெக கட்சி மதியழகனிடமும், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திடமும் மற்றும் இணைச் செயலாளர் CTR நிர்மல்குமாரிடமும் தவெக நிர்வாகிகள் பலரிடமும் நானும் காவல்துறை கண்காணிப்பாளர் எச்சரித்தோங்கிறார். அவங்க யார்கிட்ட சொன்னாங்க? கூட்ட ஏற்பாடாளர்கிட்ட கூட்டம் அதிகமா இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்ணுங்க அப்படின்ட்டு போலீஸுக்கு நீங்களும் கோஆபரேட் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டிருக்காரு. அது எப்படி விதி மீறலா போயிடும்? எஃப்ஐஆர் அதான் சொல்லுது. எஃப்ஐஆர் வந்து சொல்லுது, கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது, நீங்க வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொன்னோம். அது எப்படி வந்து கூட்டம் வந்து ஒரு 10,000 பேர் கேட்டிருக்காங்க, 27,000 உள்ள வந்துட்டாங்க. 27,000 பேர் எதிர்பாராத மாதிரி விஜய் கிட்ட வந்துட்டாரு அப்படிங்கிற போது அங்கங்க இருந்தவங்களாம் சிதறி வந்து ஒன்னா ஆர்கனைஸ் ஆகலாம். அந்த சமயத்துல நீங்க போலீஸ் 500 பேரே வந்து கட்டுப்படுத்த முடியல, கட்சிக்காரன் 50 பேர் சேர்ந்து அதை வந்து எல்லாத்தையும் வந்து அப்படியே அமைதிப்படுத்திருங்கன்னு நாங்கள் சொன்னோம். அவங்க அமைதிப்படுத்தாம விட்டதுனாலதான் இப்படி ஒண்ணு நடந்து போச்சு அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டுருக்காரு. ஏங்க, அமைதிப்படுத்த வேண்டியது காவல்துறையுடைய வேலையா, அமைதிப்படுத்துறது கட்சிக்காரனுடைய வேலையா? புரியுதா? கட்சியில வாலண்டியர்ஸ் வந்து நீங்க எத்தனை பேருன்னு இந்த 11 கட்டளை வச்சாங்க இல்லைங்களா, நீங்க எத்தனை பேர் வாலண்டியர்ஸ் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அதுல இல்லை. அந்த 11 கட்டளையில ஆமா, எத்தனை பேர் நீங்க கட்சிக்காரங்க வந்து எனக்கு வந்து 200 பேர் வாலண்டியர்ஸ் கொடுங்க, உங்க கட்சிக்கார கட்டுப்படுத்துங்க, கூட்டம் அதிகமாக வரும்போது நீ கட்டுப்படுத்துங்கன்னு அந்த அது வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் SOPன்னு பேரு.
போலீஸ் இந்த இடத்துல கோட்டை விட்டுருச்சு. ஓகே. ம்.
SOPல நீங்க கட்சிக்காரவங்களை எங்க கூட சேர்ந்து இந்த கூட்டத்தை அடக்கிறதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு வந்து SOPல இல்லை. காவல்துறை அனுமதி கொடுத்துருக்குது, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம்னு 500ல இருந்து 650 காவலர்களை நாங்கள் போட்டோம் அப்படிங்கிறது தான் காவல்துறையுடைய ஸ்டாண்டு. இப்போ இது கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து அரசுடையதா கட்சிக்காரனுடையதா அப்படின்னு ஒரு ஒற்றை கேள்விக்கு நம்ம வந்துட்டு நகர்ந்து வந்தோம்னா இது அரசுடையது அப்படின்றத வந்து ஹைகோர்ட்ல போய் போட்டுருக்கான். சுப்ரீம் கோர்ட்லயும் போய் அதுதான் போடுறான். அரசு தானே வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து கூட்டத்தை வந்து பராமரிக்க வேண்டிய பொறுப்பு கட்சிக்காரர்கள் தான். கட்சிக்காரர்கள் அனுமதி பெற்று கூட்டம் நடத்துறாரு. இந்த வந்து இருவேறுபட்ட கருத்துக்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் நேற்றுக்கு வந்து வாதத்துக்கு வந்திருக்குது. 8 வழக்குகளையும் வந்து வேணா ஒரு இன்னொருத்தர் போடுறாரு, சார் இது வந்து 8 வழக்குகள் 9 வழக்குகள் சேர்ந்துருச்சு, அதனால வந்து ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று போடுங்க. என்னங்க அவரு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு, ஒரு ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று போட்டு இதை வந்து இந்த 8 வழக்குகளையும் கிளப் பண்ணி விசாரிங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக தவெக கட்சிக்காரர்களை வந்து பொறுப்புடையவர்களா மாற்றுவார்களா அல்லது காவல்துறை சேர்ந்தவர்கள் பொறுப்பு என்று முடிவு செய்ய வேண்டியதுதான் இப்போ வந்து சிபிஐ பண்ண வேண்டிய விசாரணையில இருக்குது. ஆனா சிபிஐ எங்கிருந்து தொடங்குச்சு அப்படின்னா, கரூர் PS கிரை நம்பர் 855 மணிவண்ணன் போட்ட எஃப்ஐஆர் அவங்க வந்து அப்படியே எடுத்து இதுதான் முதல் தகவல் அறிக்கை. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் என்ன தெரியுமா? முதல் முதல்ல இதை வழக்கா பதிவு பண்ணும்போது எந்த அடிப்படையில் வழக்கு பதிவு பண்ணப்பட்டது அப்படிங்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டுங்கிறது. அப்போ முத முதல்ல வந்து மணிவண்ணன் அப்படிங்கிறவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் அது வந்து அரசு தரப்பு டைரக்டா வந்து இதுல என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா, போலீஸ் வந்து ஒரு கட்சிக்காரரை குற்றப்படுத்தும் போது ஒரு மூன்றாவது நபர், ஒரு தாசில்தார் அல்லது ஒரு ஃபயர் இன்ஜின் அங்க இருக்காங்க இல்லையா, தாசில்தார் இருக்கிறாரு, ஆர்டிஓ இருக்கிறாரு, ஃபயர் இன்ஜின் இருக்காரு, அல்லது இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் இருக்கிறாங்க. என்னங்க இது மாதிரி அரசு துறை அப்படி எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்குது. இதுல இருந்து ஒரு தேர்ட் மேனை கொண்டு வந்து கம்ப்ளைண்டாக கொடுத்து அதை வழக்காக பதிவு பண்ணியிருந்தா இது வந்து வந்து பாரபட்சமற்றதாக கருதப்பட்டிருக்கும். காவல்துறை ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து தவெக மேல என்னங்க அக்யூஸ் பண்ணிக்கிறதுனால இப்போ முடிவெடுக்க வேண்டியதுக்கு மூன்றாவது ஏஜென்சி தேவைப்பட்டுச்சு. இந்த சிபிஐக்கு ஏன் போச்சு அப்படின்னாவே போலீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
போலீசார் எஃப்ஐஆர் போட்டது.
அவங்க எங்க மேலே தான் குற்றம் சாட்டுவாங்க, நாங்கள் அவங்க மேலே பண்ணுறோம், அவங்க எங்க மேலே பண்ணுறோம். அப்போ இது வந்து பாரபட்சமாக தான் இருக்கும். பாரபட்சமற்ற விசாரணை தேவை என்றால் அதுக்கு மூன்றாவது ஏஜென்சி தேவைப்படுங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் வந்து சாதாரணம் இல்லை, இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம். அதை வந்து அவங்க அங்கேயும் 4-5 மனுக்கள் போகும்போது அவங்க வந்து தாவேக்காவுடைய மனுவையும் சீர்தூக்கி பார்க்குறாங்க. அப்போ போலீஸ் வெர்சஸ் தவெக அப்படின்னா இதை வந்து வெர்சஸ் போது எதிர் எதிர் மனுதாரர்களாக இருக்கிற பொழுது எதிர் மனுதாரரே வந்து இப்படி விசாரணை அதிகாரியாக இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னா சிபிஐ. அப்போ நீங்கள் போட்ட எஃப்ஐஆர் கொடுங்க, எந்தங்கிறது தொடங்கியிருக்கீங்க அப்படின்னு தொடங்குறாங்க. தொடங்கி இப்போ விசாரணை வந்து ஒவ்வொரு கட்டம் இப்போ வந்து எத்தனை மணிக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போலீஸ் ஃபோர்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்களா இல்லையா, அதுக்கு நீங்கள் எடுத்த காவல்துறை சைட்லேருந்து எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன, ஆம்புலன்ஸ் எங்கே நிறுத்தப்பட்டிருந்தது, ஆத்தரைஸ்டு ஆம்புலன்ஸ் எத்தனை, அன்ஆத்தரைஸ்டு ஆம்புலன்ஸ் எத்தனை, இதெல்லாம் எங்கெங்கே பொசிஷனில் இருந்துச்சு அப்படின்னு அங்கே வந்து பந்தோபஸ்து ஸ்கீம் காப்பின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்கீம் காப்பியை வந்து இப்போ சிபிஐ கிட்ட சப்மிட் பண்ணால் போதுமான பந்தோபஸ்து போடப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறது வந்து முடிவுக்கு வந்துடும். அப்போ வந்து யார் மீது குற்றம் சுமத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சிபிஐ வர வேண்டியது.